மா வயல்பட்டி.
இல்ல இல்ல அம்மா அம்மா
இதுனாவே வரல. அதுக்கு உண்டான ஏதாவது ஒரு ப்ரூஃப், ஏதாவது ஆதாரம்
அமைச்சர் மூணு திருவிழா நடத்துனாங்க.
ம்
ரோடு சரியில்லாம அதனாலதான் அவர் வரல.
நேர்ல பார்த்து கொடுத்துருக்கான் அவர்கிட்ட. நேர்ல பார்த்து இங்க
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வந்தாரு, காரை முன்னாடி நிறுத்திட்டு அவ்வளவு தூரம் நடந்து வந்தாரு.
அதை காங்க.
பாருங்க, இப்ப யாருமே முயற்சி பண்ணல.
சார் சார் இது எப்படி சார் நீங்க நாங்க எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்றீங்க, அது எப்படி எப்ப?
ஓகே, ஒன்னும் இல்லப்பா. நம்ம வந்து இப்ப வந்து நம்ம வந்து இவரை விட்டு எஸ்டிமேட் போடுவோம். எஸ்டிமேட் போட்டு அதுக்கான ரெக்கார்ட்லாம் பஞ்சாயத்து செக்ரட்டரி மூலமா வாங்கி ஒன்னு டிஆர்டிக்கு அனுப்பிட்டு நான் உங்க நம்பர் இருக்குல்ல உங்கள்ட்ட சொல்றேன், நீங்க போய் அங்க சொல்லுங்க, உடனே வாங்கிடுவோம்.
இல்ல இல்ல
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஒன்றிய
வாங்குறதுக்கு ஒரு மாசத்துல வாங்கிடலாம்.
அவர் பார்த்து
ஒரு மாசத்துல நம்ம வந்து இதுக்கான நடவடிக்கை எடுத்துருவோம்.
அவரு நடவடிக்கை எடுக்க மாட்டாரு.
சொல்றேன்.
அவர்கிட்ட கொடுக்கறது உங்களுக்கு வந்து பலன் இல்ல. அதிகாரி
ஆமா, அது அல்லணும். அதான்
கரையை சரிச்சிட்டு கரை மேலே போட்டு விடுங்க. ஏன்னா அதனாலதான் எங்களுக்கு பிரச்சனையே ஆகுது.
ம்
கரைனாலதான் எங்களுக்கு பிரச்சனையே.
மழை வெஞ்சா நார்மல் டயத்துல கூட ஒண்ணு இருக்கு, மழை பெஞ்சா
ஆமா ஆமா, அதான் வெறும் மண்ணா வந்து மூடி கிடக்க, மண்ணு மூடி கிடக்கு. பஞ்சாயத்து மூலமா பண்ண முடியாது. நம்ம பிஎம் அஜய்னு ஒரு ஸ்கீம் வந்திருக்கு இப்ப. அப்புறம் வந்து ரெண்டு மூணு ஸ்கீம் இருக்கு இப்ப. அதுல நான் அனுப்பி விட்டு வாங்கி தரேன்.
அது வந்து பிளான் எஸ்டிமேட் போடுவாங்க. அதுக்குன்னு ஒரு ஆபீசர் இருப்பாங்க. இந்த டாக்டர் வருவாரு, அவர் பல் டாக்டர் வருவாரு.
வந்து
இருபத்தஞ்சு வருஷம்
நாங்க வந்து ஆஸ்பத்திரி போக முடியாம நாங்க வந்து வண்டி
நானே வந்து பாத்துட்டேன்.
ஓப்பன் டு ஆளு.
ரொம்ப நாள் ஆச்சுல, ரொம்ப நாள் கிடக்கு.
ஒரு சிலங்க இப்ப என்ன செய்யறாங்க, ஆமா என்ன செய்யறாங்கன்னு கேளுங்க.
ஆனா இது வந்து நான் அப்பயே சொன்னேன், இப்பதான்
கேட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்க என்னன்னு கேளுங்க.
ஒவ்வொரு
அவங்க வந்து ஒரு மாசம் பிளான் எஸ்டிமேட்டுக்கு ஒரு மாசம் வந்துடும். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இரு இருமா இரு இருபத்தஞ்சு வருஷம் ஒரே நேரம்
வருஷம் வருஷம்
புரிஞ்சு புரியாத மாதிரி
இல்ல பண்ணி, அதாவது ரெண்டு இந்த வாரத்துல வந்து நம்ம இது பண்ணி அனுப்பி விட்டுறோம்.
நான் ஒரு அர்ஜென்ட் உள்ள போக முடியாது சார். சின்ன பிள்ளை பச்சை குழந்தை வச்சு எப்படி கூட்டி போறது?
சரி சரி, இதெல்லாம் கரெக்டானதான்.
நைட்டு ஒரு கால் போனோம்னா ஆட்டோக்காரன் வந்து சொல்றாப்ல, ஆட்டோக்காரன் நான் சைடுல அங்க பண்ணி கேளுங்க சார்.
ம் ம் அதெல்லாம் உடனே போட்டுருவோம்பா. இப்ப இது இருக்கா இல்லையா?
ஒரு ஆட்டோக்காரன் சொல்றாப்ல மெயின்ல நிக்கிற வாங்கன்னு சொல்றாப்ல, எப்படி நாங்க போறது?
ஸ்ட்ரீட் லைட்லாம் உடனே மாத்திக்கிறோம். அது ஒண்ணும்
ஆஹ் பள்ளியோட திறந்தது எப்படி போறது சொல்லுங்க.
ஸ்ட்ரீட் லைட்டை உடனே மாட்டிடுவோம் விடுங்க. அப்படி இல்லாட்டா
கொஞ்சம் சிட்டியா இருந்தா கூட கிராமம் தனியா இருக்கு.
சார் ஒரு நிமிஷம், கீழாங்கோட்டை போறதுக்கு மூணு ஊர் தாண்டி வரணும் சார். நாங்க திரும்பி
இது பண்ணிடுவோம்.
நீங்க ஏதாவது செய்யுங்க.
ஓகே, நான் கலெக்டர் நாலேஜ் கொண்டு போறேன்.
ஏன்னா அது போயிருச்சுன்னா ரொம்ப பிரச்சனை.
இல்ல இல்ல நான் இதை கலெக்டர் நாலேஜ் கொண்டு போறேன்.
ரொம்ப வேதனைப்படுறாங்க.
கொண்டு போய் இது பண்றேன்.
வேற பகுதியில் இந்த மாதிரிலாம் இருந்தா மிகப்பெரிய ஒரு
அது இன்னொன்று
ராஜாக்கா பூமி அண்ணன் ஃபோன் எடுக்கிறேன்.
இல்ல, நீங்க இதை முடிச்சுட்டு சொல்லுங்க. ஒரு என்ன ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள முடிச்சிருவோம்.
நீங்க அதை முடிச்சு கொடுத்தா சந்தோஷம் தான் சார். வேற ஒண்ணும் வேணாம் சார். கீழாங்கோட்டை போறதுக்கு சார் மூணு ஊர் மூணு ஊர் தாண்டி போறணும் சார்.
ஏங்க ஒவ்வொரு இப்ப வந்து காரமங்கலத்துல ஒரு குடியிருப்பு இருக்குமா, கிட்டத்தட்ட போட்டு எண்பது வருஷம் ஆச்சு. நான் நானே தான் போய்
ஒரு பிரசவ நேரத்துல தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆட்டோக்கெல்லாம் வர மாட்டாங்க சார்.
வெயிலே நிப்பாட்டிடுறாங்க. அங்கே நாங்க
நாங்களே இருக்கோம். ஒண்ணுமே பிரச்சனை இல்ல. நாங்க வந்து ரெண்டு மாசம்
பாருங்க, கை குழந்தை பிள்ளைய வச்சிருக்கேன் பாருங்க.
கைலாசபுரம், நெடுங்குடி இப்படி சுத்தி போய் கிளான்ல கூட போய் சேரணும் சார். அப்புறம் நாங்க எப்படி சார் சார் வந்து சாதாரணமா வர மாட்டேங்கிறாங்க.
இல்லம்மா, ப்ரொபோசல் அனுப்பிட்டு ரெண்டு மாசத்துக்குள்ள நடவடிக்கை
ஒரு நெல் அரைக்க முடியாது, ஒரு நெல் அரைக்க முடியாது, எந்த இதுவுமே இல்ல, பஸ் வசதியும் இல்ல.
ஆட்டோ கூப்பிட்டா ஆட்டோ வர மாட்டேங்கிறாங்க.
கீழான்ல இருந்து ஆட்டோ வர
எல்லாருமே வண்டி ஓட்ட
அந்த ஊருக்கு
ஓட்ட தான் முடியல, டூ வீலர்லாம் ஓட்ட தான் முடியல. நான் தான் பார்த்தேனே.
டூ வீலர்லாம் ஓட்ட முடியும் சார்.
அவ்வளவுதான் இருக்குமா. மண்ணு ரொம்ப வந்து குமிஞ்சிருச்சு, ரோடு ஃபுல்லா மண்ணா இருக்கு.
இப்ப காஞ்சி கிடக்கு.
வழுக்குது.
சரிம்மா, செஞ்சிடலாம்.
செஞ்சிடலாம். ரெண்டு மாசத்துல நான்
செஞ்சிடறேன்னு சொல்றாங்க. எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறேன். நீங்க யாராவது ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணுங்க.
நாங்களா பொய்யெல்லாம் சொல்ல சார். நாங்க அந்த ஊர்ல வந்து இல்லைங்க சார்.
சொல்ல வேணாமா, நாங்களே நீங்க கொடுத்தாலுமே நாங்களே பார்க்காம செய்ய மாட்டோம். வந்துதான்
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் தங்கச்சி பாருங்க சார், என் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்து இறந்தே போயிடுச்சுங்க சார். குழந்தை பிறந்து இறந்தே போயிடுச்சு. சரியான நேரத்துல போய் நாங்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்க முடியல.
இல்ல இல்ல செஞ்சு கொடுத்துருவோம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்ல. ரெண்டு மாசத்துக்குள்ள நாங்க வந்து இந்த வாரத்திலே வந்து அவர் எஸ்டிமேட் போட வச்சிருவோம்.
நாங்க சேர்க்கவே முடியல சார். சரியான நேரத்துல அந்த ரோடு நல்லா
எப்படியும் வந்து அதை முன்னுரிமை கொடுத்து எடுத்துடுறோம், எடுத்து வேலையை பார்க்க வச்சிடறோம். ஏன்னா அவர் வந்து எஸ்டிமேட் அறுநூத்தி அறுநூறு எண்ணூறு மீட்டர் தான் இருக்கான். பார்த்துட்டு அளந்துட்டு வந்தாரு அவரு. அவ்வளவுதான், பக்கம் தானே.
ஒரு வாரம் சீர் செய்யலாங்க.
மண்ணு போய்
நீங்க
கரமேலே வந்து ரோடு போட்டு தர மாதிரி
வண்டி இல்லைன்னா நீங்க அம்மாட்ட ஒரு
கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி தான் பண்ண முடியும், நம்மளா பண்ண முடியாது.
இது சம்பந்தமா ரகுபதி சார்ட்ட பேசல. அங்க போன கும்பாசத்துக்கு அவர்கிட்ட கொடுத்தோம். ஆனா அவர் ரகுபதி சார்ட்ட பார்த்தோம், அவரையும் பார்த்தோம் போயிட்டு. அவர்கிட்ட
சார் இங்க பாருங்க சார்.
எடுக்க மாட்டோம்னே சொல்லுவாங்க. அது என்ன ஒரு ஒரு நிமிஷம், வயலாங்குடி எங்க இருக்கு? ஏம்பல் அங்க கூட வேலையை நேற்று கூட ஒரு இதை பார்த்துட்டு உடனே உடனே
நீங்க நினைக்கிறீங்க உங்களை வந்து தொந்தரவு செய்யறேன்னு
தொந்தரவே இல்லை. எங்க நாளைக்கு இப்பதான்
உங்களுக்கு பதட்டத்தை நாங்க ஏற்படுத்தல. அதாவது உள்ளதை சொல்றேன். ஏன்னா நீங்க அரசு அதிகாரி என்ன சொல்லுவாங்க, வெளி அதிகாரி இவர் ஒழுங்கா வேலை செய்யலையே அப்படி இல்லை. நாங்க வந்து இல்ல உள்ளதை சொல்றோம். ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்தாங்க, அவங்கள்ட்ட வந்து நேரடியா கொடுத்துருக்காங்க. அவர் வந்து மனுவை தூக்கி வீசிட்டாராம் சொல்றாங்க. எந்த நடவடிக்கையுமே இல்ல.
இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு சார்.
அவர்
ஒரு நிமிஷம் இருங்க அண்ணே, ஒரு நிமிஷம் ஒரு மகப்பேறு காலத்துல கூட சரியான நேரத்துல கொண்டு ஹாஸ்பிடல்ல சேர்க்காதனால நாங்க ஒரு குழந்தைய இழந்திருக்கோம் நாங்க.
அந்த அம்மா பேசுறது
இல்லம்மா, இல்ல இல்ல நீங்க சொல்றதெல்லாம் தெரியுது.
இதை விட வேற என்ன சார்?
எங்களுடைய நாலேஜுக்கு இப்பதான் வந்திருக்கு. போன வாரம் தான்
இந்த திருவிழா வச்சு வேற என்ன சார் வேணும்?
இல்ல சார், இப்ப இந்த கும்பாபிஷேகம் வச்சோம். வர்றவங்க அம்புட்டு வலிக்கு விழுந்தாங்க.
சரி, அது இருக்கட்டும்மா. இதை வந்து நீங்க பஞ்சாயத்து
வர்றவங்க
எல்லாத்தையும் சொல்லியாச்சு சார், எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
அப்பா பேப்பரை தூக்கி காமிங்க எல்லாரும். அப்படியே உட்காந்துட்டா தூக்கி காமிங்க.
வரிக்கிட்டு விழுகிறாங்க. போலீஸ்லாம் வந்தா கேளுங்க, ஐம்பது பேர் வலிக்கிட்டு விழுந்தாங்க. கும்பாசம் வச்சு வரவங்க வலிக்கிட்டு விழுந்தாங்க. ஒரு நிம்மதியா சாமி கும்பிட முடியல.
அவ்வளோ தூரம் நடந்து வந்தாங்க.
அவங்களாம் காரை வெளியில காரை நிப்பாட்டி நடந்து வந்தாங்க.
இல்லைப்பா, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து இவரை வந்து எஸ்டிமேட் போடுவோம். எஸ்டிமேட் போட்டு அதுக்கான ரெக்கார்ட்லாம் பஞ்சாயத்து செக்ரட்டரி மூலமாக வாங்கி அனுப்பிட்டு நான் உங்கள் நம்பர் இருக்கிற நீங்கள் போய் அங்கே சொன்னா உடனே வாங்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னொரு ரெண்டு நிமிஷம்.
எங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்தா நாங்க என்ன பண்ண போறோம்? ஒண்ணும் பண்ண போறோம். ரோடு மட்டும் தான்
வாங்க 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 சார். ஓகே சார், நல்லா இருக்கிறீங்களா? ஆ.
இருமா இருமா, நான் பேசுறது கேளு. பேசுறது கேளுமா. மோதிரம் செய்யறது என்ன
இப்போ இப்போ தான் வந்தீங்களா?
என்ன பண்ணணும்? ஆனா அடிக்கணும், ஊதணும், பத்தணும், ஊதணும்.
நீங்களே எடுத்துக்கோங்க.
எடுத்தவொடனே செய்யணும் எப்படி செய்வாங்க? ஒரு புரோட்டா இருக்கு, அந்த புரோட்டா என்ன முடியும்? இப்படிலாம் இருக்குமா, எடுத்தவொடனே செய்ய முடியாதும்மா. அதுவும் சார் சொல்றாரு, பார்த்துருக்கேன், எட்நூறு மீட்டரோ தொள்ளாயிரம் மீட்டரோங்கிறாங்க. அது வந்து பிளான் எஸ்டிமேட் போடுவாங்க, அதுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருப்பாங்க. இந்த டாக்டர் வருவார், அவர் பல் டாக்டர் வருவார், இப்படிலாம் எல்லாம் கலந்து ஆலோசிச்சு தான் செய்வாங்க. இப்போ அவங்க நாலேஜுக்கு தெரிஞ்சது வந்து ஓப்பனாக பேசுகிறாங்க. அதில் என்ன இருக்கு? ஓப்பன் டு ஆல் எவ்வளோ இருக்கு.
இல்ல, ஒரு சில நேரத்துல வந்து இதெல்லாம் சார், மத்த நேரத்துல
ஒரு சில இப்ப என்ன செய்யறாங்க? அம்மா, என்ன செய்யறாங்கன்னு கேளுங்க. கேட்டுக்கிட்டு இப்போ சொல்லணும், அதுக்கப்புறம் வாங்க என்னன்னு கேளுங்க. அவங்க வந்து ஒரு மாதம் எப்படி பிளான் எஸ்டிமேட்டுக்குலாம் ஒரு மாதம் வந்துடும். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இரு இருமா இரு இருபத்தஞ்சு வருஷத்தை ஒரே நேரத்தில் சாப்பிட முடியாது. அப்புறம் புரிஞ்சு புரியாத மாதிரி தானே பேசுறீங்க.
இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, யாருமே வர்றாங்க போறாங்க, அப்படியே தூக்கி தூக்கி போயிட்டே இருக்கிறாங்க.
ஆட்டோக்காரன் வந்து சொல்றாப்ல, ஆட்டோக்காரன்.